ஹாய், நான் Kavitha Ramg. இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னா, M H C மெட்ராஸ் உயர்நீதிமன்றத்திலிருந்து அலுவலக உதவியாளர் அப்படிங்கிற பணிக்கான சிலபஸ்லேருந்து நம்ம டாபிக் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். பகுதி ஆ மற்றும் ஆவணம் அப்படிங்கிற டாப்பிக்லேருந்து முக்கியமான கொஸ்டின்ஸ் எல்லாமே பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ பகுதி ஆலேருந்து நம்ம நேற்று வந்து ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் செகண்ட் ஸ்டாண்டர்டில் உள்ள தமிழ் பார்த்துட்டோம். இது வந்து எட்டாம் வகுப்பு வரை கொடுத்துருக்குறாங்க. இன்றைக்கி வந்து தேர்ட் ஸ்டாண்டர்ட் பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் பகுதி ஆவண பொது அறிவுலேருந்து சில கொஸ்டின்ஸ் வந்து கொடுத்துருக்கேன், அதையுமே பார்க்கலாம். இப்போ வந்து மூன்றாம் வகுப்பு தமிழ் பருவம் ஒன்று ஃபுல்லாக பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். முக்கியமான கொஸ்டின்ஸ் எல்லாமே கலெக்ட் பண்ணி வச்சிருக்கிறேன். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஆல் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போதெல்லாம் நம்மளோட வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனே ரீச் ஆகும். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், தமிழ் அமுது என்ற பாடலின் ஆசிரியர் கவிஞர் கண்ணதாசன். இரண்டாவது கொஸ்டின், நித்திலம் அப்படிங்கிறதோட பொருள் வந்து முத்து. மூன்றாவது, செந்தமிழ் பிரித்து எழுதுக செம்மை ப்ளஸ் தமிழ். உன்னை ப்ளஸ் தவிர சேர்த்து எழுதுக உன்னை தவிர. கதிரவன் பொருள் சூரியன். மகிழ்ச்சி அடைந்தான் பிரித்து எழுதுக மகிழ்ச்சி ப்ளஸ் அடைந்தான். ஒளி எழுப்பி சேர்த்து எழுதுக ஒளி ப்ளஸ் எழுப்பி. ஒட்டகச்சிவிங்கி மிகவும் உயரமானது. அடுத்து ஒன்பதாவது கொஸ்டின், ஒட்டகச்சிவிங்கியின் கழுத்து டேஸ் இருக்கும், நீளமாக இருக்கும். ஒட்டகச்சிவிங்கிக்கு குரல் நான் இருந்தாலும் அதனால் சத்தம் போட்டு டேஸ் முடியாது. ஒட்டகச்சிவிங்கியால் சத்தம் போட்டு கத்த முடியாது. பதினோராவது கொஸ்டின், ஒரு சிங்கத்தையே காலால் தாக்கி கொள்ளும் அளவுக்கு வலிமை வாய்ந்ததாக ஒட்டகச்சிவிங்கி வந்து காணப்படுது. ஒட்டக ஒட்டகச்சிவிங்கி எதை சாப்பிடும் அப்படின்னு பார்த்தோம்னா இலைத்தழைகளை வந்து சாப்பிடும். அடுத்து தகுதி அப்படிங்கிறதுக்கான பொருள் பார்த்தோம்னா தரம். பகைவர்கள் எதிர்ச்சொல் நண்பர்கள். பணி அப்படிங்கிறதுக்கான பொருள் வேலை. படை தளபதி பிரித்து எழுதுக படை ப்ளஸ் தளபதி. எதை ப்ளஸ் பார்த்தாலும் சேர்த்து எழுதுக எதை பார்த்தாலும். அடுத்து வந்து இலக்கணம் பார்க்குறோம். உயிரெழுத்துக்கள் பனிரெண்டு. டேஸ் ஆகிய ஐந்து எழுத்துக்களும் ஓசையில் குறுகி ஒலிக்கின்றன. இதை குறில் அல்லது குற்றெழுத்துக்கள் என்று அழைக்கப்படுகிறது. அதாவது ஆ, இ, உ, ஏ, ஓ அப்படிங்கிற அந்த ஐந்தும் வந்து குறுகி ஒலிக்கிறதால இதை வந்து குறில் எழுத்து அல்லது குற்றெழுத்துன்னு சொல்லி அழைக்கின்றோம். அடுத்து டேஸ் ஆகிய ஏழு எழுத்துக்களும் ஓசையில் நீண்டு ஒலிக்கின்றன. இதை நெடில் அல்லது நெட்டெழுத்துக்கள் என்று அழைக்கின்றோம். ஆ, இ, உ, ஏ, ஐ, ஔ, ஓ இந்த ஏழு எழுத்துக்களும் வந்துட்டு ஓசையில் நீண்டு ஒலிக்கிறதுனால இதை வந்து நெடில் எழுத்துக்கள் அல்லது நெட்டெழுத்துக்கள் சொல்லி அழைக்கின்றோம். அடுத்து இருபத்தி ஓராவது கொஸ்டின், மெய் எழுத்துக்கள் பதினெட்டு. இருபத்தி இரண்டாவது கொஸ்டின், வல்லினம். அதாவது வல்லினம், மெல்லினம், இடையினம் இது மூன்றுமே நமக்கு தெரியும். இக்கு, இச்சு, இட்டு, இத்து, இப்பு, இரு வல்லின எழுத்துக்கள். மெய்யெழுத்துக்கள் மெல்லின எழுத்துக்கள் பார்த்தோம்னா இங்கு, இஞ்சு, இன்னு, இந்து, இம்மு, இன்னு. அடுத்து இடையினம் பார்த்தோம்னா இ, இர், இல், இவ், இல், இல். இந்த மூன்றுமே முக்கியமானது நோட் பண்ணிக்கோங்க. நம்ம எல்லாமே தெரிஞ்சாதான் பேசிக்கு.
அடுத்து இருபத்தி ஐந்தாவது கொஸ்டின், டேஸ் என்பது ஆயுத எழுத்து அல்லது தனிநிலை எனப்படும். அக்கன் அப்படிங்கிறது வந்து ஆயுத எழுத்துன்னு சொல்லுவோம் அல்லது தனிநிலை அப்படிங்கிற மற்றொரு பெயராலும் அழைக்கின்றோம். நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து இருபத்தி ஆறாவது கொஸ்டின், பூலோகம் எல்லாம் பிரித்து எழுதுக. பூலோகம் பிளஸ் எல்லாம். அடுத்து கல்யாணத்தில் நாட்டியம் ஆடுபவர் ஒட்டகச்சிவிங்கி. இது வந்து ஒரு பாடல் வரும், அதிலிருந்து கொடுத்துருக்குறாங்க. பாலை ப்ளஸ் எல்லாம் சேர்த்து எழுதுக. பாலை எல்லாம். முயற்சி அப்படிங்கிறதுக்கான பொருள் பார்த்தோம்னா ஊக்கம். அடுத்து வந்துட்டு ஆன்றோர் அப்படிங்கிறதுக்கான பொருள் பார்த்தோம்னா பெரியோர். அடுத்து முப்பத்தி ஏழாவது கொஸ்டின் பிரித்து எழுதுக கொடுத்துருக்குறாங்க. வைத்திருந்தனர், வைத்து ப்ளஸ் இருந்தனர். வீதி எங்கும், வீதி ப்ளஸ் எங்கும். அடுத்து சேர்த்து எழுதுக. நெகிழி ப்ளஸ் அற்ற, நெகிழியற்ற. பாதிப்பு ப்ளஸ் அடைகிறது, பாதிப்படைகிறது. அடுத்து முப்பத்தி எட்டு சாரி முப்பத்தி மூன்றாவது கொஸ்டின், ஒரு பொருளை மட்டும் குறிப்பது ஒருமை. ஒன்றுக்கு மேற்பட்ட பொருட்களை குறிப்பது வந்து பன்மை. ஒருமை பன்மை அப்படிங்கிறதுக்கான இது. ஒரு பொருளை மட்டும் குறிச்சிச்சு அப்படின்னா ஒருமை, ஒன்றுக்கு மேற்பட்ட அதாவது இரண்டு இரண்டு மூன்று அந்த மாதிரி குறிச்சிச்சு அப்படின்னா பன்மை அப்படிங்கிறதுல இடம்பெறும். வகுப்பறை பிரித்து எழுதுக. வகுப்பு ப்ளஸ் அறை. இகழ்ச்சி பொருள் அவமதிப்பு. பெரிய அப்படிங்கிறதுக்கான எதிர்ச்சொல் சிறிய. வெற்றி அப்படிங்கிறதுக்கான எதிர்ச்சொல் தோல்வி. மண்ணை பிளந்து பிரித்து எழுதுக. மண்ணை ப்ளஸ் பிளந்து. இனியவை நாற்பது நூலின் ஆசிரியர் பூதஞ்சேந்தனார். வெரி வெரி இம்பார்ட்டன்ட், நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து சொல்லும் பொருளும் கொடுத்துருக்குறாங்க. மிக்கார் அப்படின்னா அறிவில் மேம்பட்டார், அறிவில் மேம்பட்டவரை வந்து குறிப்பிட்றாங்க. எள் துணை, எள் அளவு. எத்துணையும் எல்லாவற்றிலும். மாண்பு பெருமை. அடுத்து பொருள் கொடுத்துருக்குறாங்க. ஈதல் அப்படின்னா கொடுத்தல். இரவாது பிறரிடம் கேட்டு பெறாது. உரைத்தல் சொல்லுதல். சேர்த்தல் இணைதல். மிக்காரே அப்படிங்கிறதுக்கான எதிர்ச்சொல் அறிவில்லாதவர். அடுத்து நூல் ப்ளஸ் அகம் நூலகம். படிப்பு தான் ஒருவரை உயர வழி. ஒருவரை வந்து உயர்றதுக்கான வழி என்னன்னு பார்த்தோம்னா படிப்பு அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டாங்க. இது யாரோட கூற்று அப்படின்னு பார்த்தோம்னா காமராசர். படிப்பு தான் ஒருவன் உயர வழி, காமராசர். புத்தகங்கள் படிப்பதையே வழக்கமாக்குங்கள். இது யாரோட கூற்று அப்படின்னு பார்த்தோம்னா அப்துல் கலாம் அவர்களோட கூற்று. நூல் அப்படின்னா புத்தகம். அறிஞர் அப்படின்னா அறிவில் சிறந்தவர். பிரித்து எழுதுக. அடுத்து தேன் அருவி அப்படின்னா தேன் ப்ளஸ் அருவி. புத்துணர்ச்சி புதுமை ப்ளஸ் உணர்ச்சி. அகம் அப்படிங்கிறதுக்கான எதிர்ச்சொல் புறம். அடுத்து ஐம்பத்தி ஓராவது கொஸ்டின், தேன் ப்ளஸ் இருக்கும் சேர்த்து எழுதுக. தேன் இருக்கும். தண்ணீர் பிரித்து எழுதுக. தன்மை ப்ளஸ் நீர். அடுத்து வந்து ஐம்பத்தி மூன்றாவது கொஸ்டின், எதிர்ச்சொல் மேலே கீழே வெயில் இருள். ஐம்பத்தி நான்காவது கொஸ்டின் சேர்த்து எழுதுக. வயல் ப்ளஸ் வெளிகள் வயல்வெளிகள். கதை ப்ளஸ் என்ன கதை என்ன. இது வந்துட்டு முக்கியமான ஒன்னோட பார்த்துருக்குறோம். அடுத்து வந்து மூன்றாம் வகுப்பு பருவம் ஒன்றில் உள்ள அகர முதலி, இதுலேருந்து கண்டிப்பாக ஒன்வேர்டு வரும், நோட் பண்ணிக்கோங்க. அறிஞர் அப்படின்னா அறிவில் சிறந்தவர். ஆன்றோர் பெரியோர். இரவாது பிறரிடம் கேட்டு பெறாது. ஈதல் கொடுத்தல். உரைத்தல் சொல்லுதல். ஒளி அப்படின்னா சத்தம், இந்த ஒளி அப்படின்னா வெளிச்சம்.
கதிரவன், சூரியன், களிப்பு, மகிழ்ச்சி, காலை, சூரியன் உதிக்கும் நேரம். இந்த காலை அப்படின்னு பார்த்தோம்னா எருது. கூட்டம், கும்பல், சேகரித்தல், ஒன்று திரட்டுதல், சேர்த்தல், இணைதல், தகுதி, தரம், தெளிவாக, விளக்கமாக, நித்திலம், முத்து, நூல், புத்தகம், நேர்மை, உண்மை, பகைவர்கள், எதிரிகள். அடுத்து பணி, வேலை, பள்ளி ஒரு சிறிய உயிரி, பள்ளி கல்வி கற்கும் இடம், மிக்காரை, உயர்ந்தோரை, முயற்சி, ஊக்கம். இப்போ வந்து மூன்றாம் வகுப்பு பருவம் ஒன்றில் உள்ள முக்கியமான ஒன்வர்டு எல்லாமே பார்த்துட்டோம். அடுத்து வந்து பகுதி ஆவணாலேருந்து சில வினாக்கள் பார்க்கலாம் பொது அறிவுலேருந்து. அடுத்து பொது அறிவுலேருந்து நேற்று பத்து கொஸ்டின் பார்த்தோம் இல்லையா, இன்றைக்கி ஒரு டென் கொஸ்டின் பார்க்க போகிறோம். ஒரு மின்னலின் சராசரி நீளம் அப்படின்னு பார்த்தோம்னா ஆறு கிலோமீட்டர். பென்சில் தயாரிக்க பயன்படும் மூலப்பொருட்கள் எவை அப்படின்னு பார்த்தோம்னா காரியம், களிமண், மரக்கூழ். அடுத்து காளான்களில் எத்தனை வகை உள்ளது அப்படின்னு பார்த்தோம்னா எழுபதாயிரம் வகைகள் வந்து காணப்படுது. கங்கையும் யமுனையும் கூடும் இடம் பார்த்தோம்னா அலகாபாத். வெண்ணெயில் காணப்படும் அமிலம் பியூட்ரிக் அமிலம். குளியல் சோப்பில் கலந்துள்ள காரம் பொட்டாசியம் ஹைட்ராக்சைடு. தீயின் எதிரி என அழைக்கப்படுவது கார்பன் டை ஆக்சைடு. கீட்டோன் வரிசையின் முதல் சேர்மம் அசிட்டோன். நூறு சதவீத மறுசுழற்சி செய்யப்படும் பொருள் அப்படின்னு பார்த்தோம்னா கண்ணாடி. எப்சம் உப்பின் வேதிப்பெயர் என்ன? Magnesium sulphate. இப்போ வந்து பொது அறிவுலேருந்து ஒரு டென் கொஸ்டின் பார்த்துட்டோம். நம்ம நாளைக்கு மீதி கொஸ்டின் பார்க்கலாம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிடுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.